வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Sivinfoodல முளைக்கட்டின வெந்தயத்தை வச்சு புளிக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். 2 நாள் முன்னாடியே ஊற வச்சு இந்த அளவுக்கு முளைக்கட்டி எடுத்துக்கலாம் வெந்தயத்தை. 2 டீஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க காரம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு முளைக்கட்டின வெந்தயம் எடுத்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் பண்ணுறதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். அது கூட சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானது நல்லா கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்துச்சு சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூட 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கு, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வேகிறக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூட எடுத்து வச்சுருக்க மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட முளைக்கட்டி வச்சுருக்க வெந்தயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அது கூட புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும். ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜுங்கும் போது தான் நான் மஞ்சத்தூளை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்க்கும் போதே மஞ்சத்தூளை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா சுண்டி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் பூண்டு தாளித்து சேர்த்துக்கலாம். உள்ள நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்தளவுக்கு சுண்டி வர வரைக்கும் கலந்துக்கலாம். உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் சரி பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெந்தய புளிக்குழம்பு ரெடி. Thank you for வாட்சிங்.